Hello friends, welcome to Pragya lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க கிச்சனுக்கு. முதல்ல முருங்கைக்கீரையோட நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா vitamin A, vitamin C, calcium, இரும்பு சத்து, நார்ச்சத்து, இது போன்ற நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா பால்ல எல்லாம் கால்சியம் சத்து இருக்கும் பார்த்தீங்களா, அதை விட ரெண்டு மடங்கு இந்த கீரையில் கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குங்க. கேரட்டை விட நாலு மடங்கு விட்டமின் ஏ சத்தும், ஆரஞ்சை விட ஏழு மடங்கு விட்டமின் சி சத்தும் இருக்குங்க. அதுக்கப்புறம் ரத்த சோகை உள்ளவங்கலாம் காலையிலேயே டெய்லியும் வெறும் வயிற்றுல வந்து இந்த கீரையை சூப் செஞ்சு குடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரத்த சோகை பிரச்சனைலாம் நீங்கிருங்க. அதுக்கப்புறம் குறிப்பாக வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த கீரையை வாரத்தில் ரெண்டு முறை பொரியலாவோ அல்லது சூப்போ ஏதோ ஒன்று செஞ்சு உணவில் சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஹெச்பி லெவலும் வந்து அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த கீரையை உணவில் சேர்த்துக்கோங்க. இது வந்து இயற்கையிலேயே கடவுள் கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னு கூட இந்த கீரையை சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் அந்த அளவுக்கு வந்து மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக இதை உணவில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கீரையில் எப்படி சூப்பு செய்கிறது அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேங்க. இப்போ இது கூட வந்து மீடியம் சைஸில் ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை எடுத்துருக்கேங்க. இப்போ இதையும் தட்டி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை தட்டி சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா முழுசாக நீங்கள் அப்படியே போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி தட்டி வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு எடுத்து தட்டி வச்சுருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் அதையும் தட்டி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பத்து பல்லு பக்கம் பூண்டு இதையும் தட்டி வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். அப்புறமா சூப்புக்கு தேவையான அளவு தண்ணிங்க, நான் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கடைசியாக தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. கீரை வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துகிட்டு இருக்குங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கீரை நல்லா வேகட்டும். பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த இன்க்ரீடியண்ட்டெல்லாம் நல்லா வெந்து அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கிருச்சுங்க. கீரையும் நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கம கமன்னு வாசனையோட முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த சூப்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் pragya lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.